حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله. حسبي ربي جل الله، ما في.
பெற்றோர்களை நல்லா பார்த்துக்கணுன்றது பொதுவாகவே உள்ளது. 20 வயசு பையனா இருந்தாலும் அம்மா அத்தாவை நல்லா பார்த்துக்கணும், 30 வயசுக்காரனும் பார்த்துக்கணும். நம்ம அம்மாவுக்கோ அத்தாவுக்கோ 40 வயசு 50 வயசு இருக்கலாம். ஆனா அல்லாஹ் சொல்றது என்ன தெரியுமா? இந்த கல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, பெற்றோர்ல ரெண்டு பேரோ ரெண்டு பேரில் ஒருவரோ முதுமையை எட்டிவிட்டால். அதை கரெக்டா அல்லாஹ் மென்ஷன் பண்றான். பொதுவா பெற்றோர்களை பாருங்கன்னு சொல்லல, நீங்க பெற்றோர்களை நல்லா கவனிச்சுங்க, கவனிச்சுதான் ஆகணும் எல்லாருமே, எல்லா வயசுலயுமே. ஆனா கரெக்டா குறிப்பிடுறான், முதுமையை அடைந்து விட்டால். 4 வாசகம் வருது. முதுமையை அடைஞ்சதுக்கு அப்புறம் சீன்னு சொல்லாத. இந்த முதுமைக்கு அப்புறம் தான் அந்த சீங்கிற வாக்கியம் வருது குரான்ல. கிபர அஹதுகுமா கிலாகுமா பல தகுல்லகுமா உ, சீன்னு சொல்லாத, விரட்டாத, இங்க போ அங்க போ அப்படியே உட்காரு, இந்த மாதிரி விரட்டாத. குல்லகுமா கவுலன் கரீமா, அவ்வளவு வயசானவங்கள்ட்ட பேசும்போது சங்கையான வார்த்தை தான் பேசணும். வார்த்தை பேசுற வார்த்தை சங்கையான வார்த்தையா பேசணும். அலிரதி அல்லாஹ் அன்பு சொன்னதாக ஒரு அறிவிப்பு இருக்கிறது. சட்டையை எடுத்து உதறும் போது தூசி தகப்பனார் மேலேயோ தாயார் மேலேயோ வயசானவங்க மேல தூசி பட்டுச்சுன்னா கூட நீ பதில் சொல்லணும்பாங்க. வயசு ஆக ஆக அவ்வளவு சங்கையான வார்த்தைகள் மட்டும்தான் பேச வேண்டும். கடைசி நாலாவது அல்லாஹ் சொல்றான், சீன்னு சொல்ல வேணாம், விரட்ட வேணாம், சங்கையான வார்த்தை பேசுங்க. அதுக்கப்புறம் சொல்றான், வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, பூரா இரக்கத்தையும் அவங்கள்ட்ட காட்டிடு. உன்னுடைய இரக்கம் என்கிற கிருபை என்கிற இறக்கையை அவர்களுக்கு நீ விரித்து வை, நீ தாழ்த்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வளவு ரஹ்மத்து செய்ய முடியுமோ அவ்வளவு ரஹ்மத்தோடு அணுகு. சும்மா தோணா தோணான்னு பேசாதீங்க ஆரம்பிக்கவே கூடாது. முதல்ல இந்த வார்த்தையே தப்பு. நம்ம வந்து பேச ஆரம்பிச்ச உடனே அப்படிதான் இது பண்றோம். எப்ப பார்த்தாலும் புலம்புறீங்க, தொண தொணங்காதீங்க, சும்மா இருங்க, ஏன் இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க, இப்படி எல்லாம் சொல்றோமா இல்லையா? மிகப்பெரிய தவறு. அல்லாஹ் இந்த 4 உத்தரவையுமே முதல் வார்த்தை என்ன சொல்றான் தெரியுமா? பெற்றோரில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ முதுமையை அடைந்து விட்டால் அதுக்கப்புறம் நீங்க இப்படி எல்லாம் பேண வேண்டும் என்று சொல்லுகிறான்.
அந்த தள்ளாடுற வயசுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் துவா செஞ்சாங்க? 80 வயசு 90 வயசு வரைக்கும் இருந்தா என்ன? அவங்க அந்த மாதிரி துவா செஞ்சிருக்கலாம்ல. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நம்பர் சொல்லலை, எத்தனை வயசுன்னு அந்த ஃபிகர்லாம் சொல்லலை, மோசமான வயசு வரைக்கும் என்னைய வைக்காத. இந்த 80 90 அப்படி இப்படின்ட்டு போகும்போது என்ன ஆகும்னா, ஒரு கட்டத்துல தள்ளாட்டம், தடுமாற்றம், நினைவு பேதலிப்பல், அடுத்தவங்களை சார்ந்து இருக்கிறது, சுய தேவையை கூட அடுத்தவங்க செஞ்சு விடுறது, இதெல்லாம் உச்சகட்டமான தள்ளாடக்கூடிய வயசு.
لا تحزن إن الله معنا، لا تحزن إن الله معنا.